நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் வந்து ஒரு அருமையான ஒரு நாளாக தான் அமையப்போகிறது. விருச்சிகத்துக்கு வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்தது எல்லாமே ஏமாற்றங்களும் தொந்தரவுகளும் மட்டும்தான், மனக்குழப்பங்கள் மட்டும்தான். நமக்கு எதுவுமே சரியாகவே நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குங்கிறது வெளிப்படையாகவே தெரியுது. ஆனால் இது எல்லாமே மாறிடுச்சு. வர வர வரக்கூடிய காலங்களில், ஏன்னா சனி பகவான் நான்காம் இடத்துல இருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகிருச்சு, ஐந்தாம் இடத்துக்கு சென்று விட்டதுனால உங்களுக்கு தொழில் விஷயங்களில், வேலை விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த தடைகள்லாம் மாறும். இன்னும் சில பேருக்கு வேலை மாற்றங்கள் வந்து ஏற்படும். சரிங்களா? அதன் மூலமாக நல்ல ஒரு வருமான உயர்வு வந்து நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அதே போல் மேற்படிப்பு படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தடை வந்து நீங்கும். கண்டிப்பாக நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ்லாம் பண்ணலாம். சரிங்களா? அதன் மூலமாக உங்களுக்கு வருங்காலத்தில் நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, சம்பள உயர்வெல்லாம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் அமையும். சரிங்களா? உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே வரன் அமையும். எல்லாரோட முன்னிலும் காதல் திருமண வைபோகமும் சிறப்பாகவே இருக்கும். வேலை விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நல்ல ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும். சரிங்களா? உங்களுடைய வேலையை பார்த்து உங்களை உயர் அதிகாரிகளே மதிப்பாங்க. உங்களுடைய திறமையை வந்து மதித்து உங்களுக்கான இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஏதோ ஒரு வகையில் புகழ் அடையக்கூடிய காலங்கள் விருச்சிக ராசிக்கு வந்துட்டுருக்கு. சரிங்களா? வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தினுடைய தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். ஆரோக்கியத்தில் இதுவரை சிக்கல்கள் இருந்து கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் வந்து படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறது. சரிங்களா? இதுவரை இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே குறையும். சுபகாரிய விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய தன்மை வந்து மேலோங்கும். மனசு ஒரு தெளிவடையும். பிரகாசமாக இருப்பீங்க. எதிர்மறையை எல்லாம் சிந்திக்காமல் கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் மனசு பாசிட்டிவாக மாறும். நன்றி.